உங்க தங்கச்சி வேணுமா தம்பி வேணுமா? அக்கா வேணுமா? நீ தாண்டி அக்கா. பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் மரம் இருக்காங்க செடி. அதனால அது மேலே போடக்கூடாதுன்ட்டு எவ்வளோ சேஃப்டியாக எடுக்கிறாங்க பாருங்க. பருப்பும் வந்து இதில் போட்டு ருப்பி தாளிக்கலாம்னு இருக்கும். ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல. மத்தில் கடைஞ்சிருந்தா அந்த மிளகாலாம் அப்படியே இருக்கும். இப்போ வந்து உரல்ல வந்து நம்ம அரைக்கிறதுனால எப்படி ஆக போகுதுன்னு தெரியல.
பாத்து பாத்து.
பகு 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 பாகுபலி. என்ன நான் வாயில ஆக்கட்டுங்க.
அதான்.
தங்கம். பாருங்க, இந்த மாதிரி சொல்லி வாங்குங்க, குழந்தை கொடுத்துருவாங்க. அடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப தப்பு. எல்லாருமே செஞ்சு கொடுத்தாங்க.
அப்படிலாம் இல்லை, செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால தான் செய்து கொடுக்குறேன்.
செய்யக்கூடாது, செஞ்சாலே செஞ்சு கொடுக்கணும். ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு நம்ம வீட்டில் வந்து புளிச்ச கீரை தாங்க வாங்கியிருக்கோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அதுதான் வந்து கடைய போகிறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உரல்ல ருபுக்கல்ல தான் ஆட்டணும். என்னண்ணா நான் வீடியோ எடுக்கிறியா? அவளும் வீடியோ எடுக்கிறாளாங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
புளிச்சக்கீரைனாலே நிறைய பேருக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். ஏன்னா வந்து அது புளிப்பா இருக்குல்ல, அதனால சும்மாவே சாப்பிடுவாங்க. அது மட்டும் இல்லை, இதுல வந்து இந்த கத்திரிக்காய் வெண்டைக்காய் இதெல்லாம் போட்டு கடைவாங்க, அது கூட நல்லா இருக்கும் புளிச்சக்கீரை. நம்ம வீட்டில் ரொம்ப நாள் ஆகுதுங்க, ஏதோ ஒரு மாதம் கணக்கில் ஆகுது, ஒரு 3 மாதம் கிட்ட ஆயிடுச்சு புளிச்சக்கீரை செஞ்சு. அதனால இப்போ ரெண்டாவது வாங்கி செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் புளிப்பு அதிகமாக இருக்கும்.
இந்த இந்த சிகப்பு கீரை வாங்கக்கூடாது, இது ரொம்ப புளிப்பாக இருக்கும், வழவழ தன்மை இருக்கும் இது.
ம் ஆ ஆ நீயும் கீரை கிள்ளமா? வா கில்லு வா. அது வேணாம் அது வேணாம், இந்தா ஸ்டீவானே கீரை கிள்ளமா.
Lalitha, இது இது எதனா ஒரு அர்ஜென்ட்டாக வேலை செய்யுந்தா என்ன சொல்லுவாங்க தெரியுமா?
என்னம்மா? ஆ
நீ என்ன புளிச்சிக்கீரை துணுப்புட்டு லபுக்குன்னு வந்து ஊந்துட்டியான்னு கேட்பாங்க.
ஆ
அது அது ஒரு டைலாக் நான் கூட கேட்டிருக்கிறேன்.
ஆ
உங்கள் அம்மா நான் புளிச்சிக்கீரை சாப்பிட்டு உங்கள் அம்மா கபான் பெற்றுட்டாங்களா?
அது அப்படி இல்லை, அரைக்கீரை சாப்பிட்டு அறிவா பெத்தாங்க, சிறுகீரை சாப்பிட்டு சிரிச்சுக்கினே பெத்தாங்க, புளிச்சக்கீரை சாப்பிட்டுட்டு புதுக்குன்னு பெத்துட்டாங்க.
ஆனு ஆ ஆ அந்த டைலாக அந்த இதெல்லாம் எனக்கு தெரியாது. இது மாதிரி அரைக்கீரை அதெல்லாம் தெரியாது.
அதுதான் அது வந்து இங்க வந்துதான் வந்து யாரோ பேசின்னு இருந்தாங்க, அதுல நான் பேசிக்கிறேன். நீங்க யாரு கூடயோ பேசின்னு இருந்தீங்க, அந்த இதெல்லாம் நமக்கு தெரியாதுல்ல.
ஆ
இங்க பேசின்னு இருந்தாங்க, என்ன ஓவரா பண்ற அப்படின்னா அப்புறம் தான் அம்மா நான் ஏன் பண்றேன்ட்டு யாரோ சொன்னாங்க.
ஆ ஆயா தான், நம்ம ஆயா தான் சொல்லுவான்.
அப்புறம் அப்பதான் சொன்னாங்க, ஆயா ஒரு வாட்டி எனக்கு சொன்னாங்க, அரைக்கீரை சாப்பிட்டுட்டு அறிவா பெத்து வச்சுக்கிறேன், புளிச்சக்கீரை சாப்பிட்டுட்டு புதுக்கு புதுக்குன்னு பெத்து வச்சுக்கிறேன், சிறுகீரை சாப்பிட்டுட்டு சிரிச்சுக்கினே பெத்து வச்சுக்கிறேன், முருங்கீரை சாப்பிட்டுட்டு முறுக்கினே பெத்து வச்சுக்கிறேன்ட்டு.
ஆ ஆ
பாப்பாவா அப்படியே விளம்பரம் பண்றீங்க. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீவாணி பாப்பா போட்டோ பாருங்க. இது வந்து கருங்காலி ஊதுவத்தி தாங்க நம்ம வீட்டுல தயாரிச்சுட்டு இருக்கோம். நீ சொல்லு, அப்படியே சொல்லு, நீ சொல்லு, நான் அப்படியே சொல்லுண்ணா.
ஸ்ரீவாணி பாப்பா இருக்கிறாளாம், அதனால எடுத்து வந்து காமிச்சிட்டு இருக்கிறா. நானா நீ சொல்லு, நீங்க சொல்லுங்க. நீ ஊதவத்தியா?
ஊதவத்தியா, ஊதவத்தியா.
இதுல இருக்குது பாருமா, இது மாதிரி வெள்ளையா இருக்கணுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கடகடன்னு கீரை ஆஞ்சி முடிச்சுட்டு அதை நல்லா வந்து வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு. ஆ சரிம்மா. ஆ சரி நானா. ஆ நீ போ, நான் வரேன்.
சாமி கும்பிட்ற.
ஆ சரி. ஆ சரி நானா.
யார் கும்பிட்றது நானா சாமி?
என்ன கும்பிடுவ? சாமி கிட்ட என்ன வேண்டிக்குவ? இரு நான் இரு, சாமி கிட்ட என்ன வேண்டிக்க? கையெடுத்து கும்பிடு, என்ன வேண்டிக்குவ?
அப்பா அம்மா
ஆ ஆ அப்பா காப்பாத்து, அம்மா காப்பாத்து, அப்புறம்
அப்பா
ஆ
ஆயா தாத்தா
ஆ ஆ ஸ்ரீ பாப்பா
அப்புறம்
பாப்பா.
எல்லாரையும் காப்பாத்தணுமா? குள்ளுப்ப குள்ளுப்ப குள்ளுப்ப, லட்டு லட்டு குள்ளுப்ப. இந்தாங்க. ஐயோ அட்டை பூச்சி இருக்கீங்க, வாங்க இங்க வாங்க, பாருங்களேன்.
என்னம்மா? எங்க? ஐயோ, அதில் ஊந்துட போதுமா?
இங்க பாருங்க எவ்வளோ பெருசா, எவ்வளோ பெருசா இருக்கு அட்டைப்பூச்சி.
கீரை பார்த்து வாங்கணுமா?
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கீரை கிள்ளிட்டே இருக்கும் போது பார்த்தீங்கன்னா இதில் பூச்சி இருக்குங்க. மறக்காம வந்து யாருன்னா கீரை இந்த கொத்தமல்லி கருவேப்பிலை இதெல்லாம் வாங்கினீங்கன்னா பார்த்து வாங்குங்க. ஏன்னா அட்டை பூச்சியோட போகல, நிறைய இந்த குட்டி குட்டி பாம்பு அந்த மாதிரிலாம் இருக்குது. அதனால் இந்த ஒரு வாட்டி தான் நம்ம வந்து கீரை வந்து கடையில் வாங்க போகிறோம். நெக்ஸ்ட் டைம்லாம் நம்ம வீட்டாண்டே வந்து தோட்டம் வைக்க போகிறோம். கீரை காய்கறிங்க அந்த மாதிரி எல்லாம் நிறைய தோட்டம் வச்சு நம்ம காய்கறிங்க நம்ம செடியிலே வந்து நம்ம தோட்டத்திலே வந்து அறுவடை பண்ணி எடுத்து சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம இடம் க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அது கூடிய சீக்கிரம் நடக்கும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாதுளங்காய் பாருங்க எவ்வளோ அழகாக பாருங்க. ஃபுல்லாக இந்த மாதிரி வராங்க நல்லா குட்டி குட்டியாக. அப்புறம் வந்து அது என்னன்னு தெரியல, அணில் கடிக்குதா இல்லை ஓனாவும் மரத்தில் இருக்குது, அது எதனா கடிக்குதா என்னன்னு தெரியல. பாருங்க ஃபுல்லாகவே மாதுளம்பழம் நிறைய இந்த மாதிரி பிஞ்சு பெருசு பெருசாக வருது, அப்புறம் போயிடுது. அப்புறம் இன்னொரு விஷயம் உங்களுக்கு காட்டுறேன், நீங்களே வந்து இது அழகாக இருக்குன்னு சொல்ல போகிறீங்க. இது அப்படியே கிள்ளி ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு தாங்க வைக்கணும். இங்க பாருங்க மல்லி பாருங்க எப்படி பூத்துருக்கு பாருங்க. அந்த ஒரே மல்லி அப்படியே அடுக்காக பூத்துருக்கு. மல்லி கிள்ளியாச்சு, அப்படியே வாங்க எங்கே போகிறோன்னு பாருங்க. I love you.
Thank you. I love you too.
இந்த பூ நான் வச்சு என்ன பண்ண, நீ தலையில வச்சுக்கா.
அப்புறமா நீங்களே வச்சு விடுங்க.
ஏ அழகா இருக்குடி பூவு.
ஃபுல்லா ஒரே அடுக்கு பூத்துட்டு இருக்குப்பா.
சூப்பரா இருக்கு.
பாப்பாக்கு தான் வைக்கணும். ஐ மோரக்கூடாது.
சூப்பரா இருக்குது.
அது உன் கையில இருக்கிறப்போ இன்னும் அழகா இருக்கும் நானா.
ம்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பர்கோலா டிசைன் போட்டாங்கல்ல, அவங்க தான் வந்து இந்த அண்ணன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கழட்டின்னு இருக்காங்க. ஏன்னா வந்து 15 நாள் ஆயிடுச்சு இல்லைங்களா, அதனால போதும்ட்டு கழட்டின்னு இருக்காங்க. ஆனா வந்து பக்கத்துல மோல்டிங் போடுறப்ப இதோட வருவாங்க. நிறைய பேர் எல்லாரும் கேட்டிருந்தீங்க பர்கோலா டிசைன் வந்து எடுக்கலையா இன்னொன்ட்டு. இவங்க தான் போட்டாங்க, அதனால வந்து இவங்க தான் கழட்டுறாங்க. பாருங்க, அப்படின்னு நீங்களே பாருங்க கழட்டிட்டு இருக்காங்க. பாருங்க, ஸ்டார் ஃப்ரூட் மரம் இருக்காங்க செடி, அதனால அது மேலே போடக்கூடாதுன்ட்டு எவ்வளோ சேஃப்டியாக எடுக்கிறாங்க பாருங்க. வெயிட்டு வெயிட்டு இந்த ஃபுல்லாக அதில் எறும்பு இருக்குது, அந்த கருப்பு எறும்பு இருக்குங்களா, அது நிறைய இருக்குது. அதுதான் கொஞ்சம் அவங்களால செய்ய முடியல, கஷ்டமாக இருக்குது. இந்த முடிஞ்சிச்சு. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சைடில் பலகைங்கெல்லாம் இருக்குது, அதுதான் கழட்டணும்.
லலி, நீ என்ன புளிச்ச கீரையா?
என்னப்பா? ஆமாப்பா,
நாடி ரொம்ப நிறைய இருக்குது கீரை.
ரெண்டு கட்டை அது வதக்குனா கம்மியாயிடும்.
ஓ.
ம் சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை அலசி எடுத்துகிட்டு இருக்கேன். இதை அலசி எடுத்துட்டோம்னா நம்ம வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் கட் பண்ணி நம்ம செஞ்சுக்க வேண்டியதுதான். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை வந்து கிள்ளி முடிச்சாச்சு. இனிமேல் வந்து கீரை வந்து வதக்கி மறுபடியும் அதை அரைக்கணும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பருப்பு வெந்துருச்சுங்க. பருப்பும் வந்து இதில் போட்டு ருப்பி தாளிக்கலான்னு இருக்கும். ஏன்னா அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும்ல. உரல்ல வந்து நம்ம அரைக்கிறதுனால எப்படி ஆக போகுதுன்னு தெரியல, பார்க்கலாம் இருங்க.
என்னப்பா நீங்க டேங்க் என்ன சொல்றீங்க?
கட் பண்ணு. அம்மா உப்பே போடலம்மா, உப்பு போட்டு கடையாதே கரைஞ்சின்னு இருக்கும்மா.
என்னம்மா?
ஆனால் உப்பு போட்டு கரைஞ்சா டேஸ்ட்டாக இருக்கும்.
ருபினுக்கிற அதான் உப்பு போடாத ருபினுக்கிற.
ம் ஆ இருங்க இருங்க, எடுத்துக்கலாம் இருங்க.
அதை போய் எடுத்துன்னு வரேன் இரு.
உப்பு கொஞ்சோண்டு போட்டுக்கலாம்.
மசிஞ்சிச்சாம்மா?
ஆ, மசிஞ்சிச்சு. இது வேற அப்பப்போ கலந்துக்குது.
அதே ஒரு குச்சி வச்சு அடிக்கணுமா?
ஓ,
கைண்டிக்கு சில்லை இப்போ உனக்கு.
நான் தான் ஃபுல்லாக கடைஞ்சாச்சு கும்பு. அவ்வளோதாங்க, பருப்பு கடைஞ்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து புளிச்சக்கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். அது வதக்கிட்டு அதையும் எடுத்துகிட்டு வந்து கடையணும்.
என்ன ஊத்துறோம்மா? பச்சை மிளகா போடுறேன் நைனா.
எதுக்குமா அவ்வளோ பச்சை மிளகா?
இதுவே பத்தாது நைனா,
அவ்வளோ பச்சை மிளகா போட்டா சூப்பரா இருக்கும்.
இதுவே பத்தாதுப்பா. இது ரொம்ப புளிப்பா இருக்கும், வழவழான்னு இருக்கும். அதே வெள்ளை கீரை வந்து அவ்வளோ புளிப்பு இருக்காது, வழவழான்னு இருக்காது.
அப்போ வெண்டைக்காய்லாம் போடுவாங்க.
கத்திரிக்காய், மாங்காய், வெண்டைக்காய், புளிச்சக்கீரை எல்லாம் போட்டு இது மாதிரி எண்ணெயிலேயே வதக்கிட்டு கடைஞ்சி தாளிச்சா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுக்கு களி செஞ்சீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
போட்டுடலாம் நான் கீரை.
ஆ, புளிச்சிக்கீரை போட்டுற போட்டுற.
5 minutes later.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, அப்படியே இதை கடைய வேண்டியதான். உப்புக்கல்ல போட்டு
ஒரு நேரம் ஆட்டி நல்லா கொஞ்ச நேரம் தான்,
எத்தனை நேரம் ஆட்டி? கொஞ்ச நேரம்னா என்ன கொஞ்ச நேரம் சொல்லுங்க.
என்ன ஒரு கால் மணி நேரம் இருக்கும்.
சரி
5 நிமிஷம் 10 நிமிஷம்லாம் ஆகாது, கால் மணி நேரம் ஆகும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், கீரை நல்லா ரெடி ஆயிடுச்சு. வாங்க போட்டு நம்ம ருபுக்கல்ல போட்டு ஆட்டி எடுத்துட்டு வந்துடலாம். வாங்க.
மாவு ஆட்டுற மாதிரி ஆட்டி எடுத்துடலாம்.
ஒத்துமா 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 ஒத்துமா. கீரை சூப்பராக இருக்குமா.
ஆ
ஆல்ரெடி வாயில் கொஞ்சோண்டு போட்டு கடைஞ்சிட்டேன்.
கரைஞ்சிட்டியா?
ம், கரெக்டா?
உக்காரு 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 உக்காரு. டான்ஸ் ஆடுறியா பாப்பா?
ம்.
மீன் என்னம்மா இவ்வளோ பெருசாகுது? ஆ.
அது மீன் இல்லை பாப்பா, பச்சை மிளகா.
ஆ.
பச்சை மிளகா அது காரம் இல்லை, என் மாமனாருக்கு மனசு ஈரம் இல்லை.
ம். எங்க இருக்கிறாரு இப்போ அவரு?
எங்கள் மாமனார் இல்லை.
இந்த டைம் எங்க மாமா இல்லை. கை வலிக்குது, கை வலிக்குது மாமா.
எங்கே போனா உங்க மாமா?
உள்ள தூங்கினுங்கிறாரு.
தூங்கினுங்கிறானா?
ம். இந்த உரலு கல் அப்பப்போ கையண்டிக்குது.
அதுக்கு தான் கல் குத்துக்கிறாங்க நசுக்கிட்டு.
ம்.
நீ கையை பிடிச்சின்னு ஆட்டலாம் பாப்பா.
கை பூச்சின்னு ஆட்ட முடியலம்மா. எங்க தாத்தா நல்லா கொஞ்சம் சரியா பண்ணி கொடுக்கல.
தாத்தானோ சரியாக தான் பண்ணி கொடுத்தாரு.
ஆ.
போடல கொஞ்சம் கூட. இரு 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 இரு.
போடல, கொஞ்சம் கூட போடல. கொஞ்சமாவே போடுங்க. ஆ, ரொம்ப வேணாம், போதும் போதும். ஏன்னா அதுல ஆஹா போதும், அப்புறமா போட்டுக்கலாம். பத்தலைனா கூட சால்ட்டு போட்டு கலக்கலாம். தள்ளி விடுங்க. ஆ, பார்த்து கை.
மாவு கூட இப்படிதான். என்ன ஒன்று, இது வழ வழன்னு விரல உள்ள போவோம். அதுக்கு தான் பயமா தள்ளினுக்கிறேன். லலிதா ஒரு ஃபாஸ்ட்டாக ஆட்டுறாளா, பயமாக்குது.
ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும் இதில் அரைச்சி சாப்பிட்டா. அதான் ஒன்று. போதாதுமா?
கொஞ்சம் நேரம் ஆட்டலாம்,
ஆ, முடிஞ்சிச்சுங்க. இது பாருங்க, இவ்வளோ கீரை பாருங்க, கடைஞ்சி எடுத்துருக்கு. ஒரு 2 நாளைக்கு வச்சுருந்து சாப்பிட்டா சூப்பராக இருக்கும்.
நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ எண்ணெயில் வதக்கணும். அது நம்ம கை வச்சிட்டோம் இல்லைங்களா, அதனால வந்து எண்ணெயில் நல்லா வதக்கணும். எண்ணெயில் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறம் எடுத்து வச்சோம்னா சூப்பராக இருக்கும்.
கை வைக்காத செய்யலாம், இருந்தாலும் கரண்டிலேயே தள்ளினேன் நிறைய இல்லை, சரியா போயிடும்.
ஆனால் எண்ணெயில் போடணுன்னா கடுகு போடக்கூடாதுமா. கடுகு போட்டால் ஒரு மாதிரி ஆகும்.
ஆ
வெறும் காஞ்ச மிளகா ஒண்டி போடணும்.
ம்
பூண்டு குண்டு எதுவுமே போடக்கூடாது.
பார்த்து பார்த்து.
பகு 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 பாகுபலி
ஏய் வானாம்மா, வச்சிரு.
வச்சிட்டேன்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல்லாக அரைச்சி எடுத்தாச்சு கீரை, புளிச்ச கீரை. என்னம்மா என்னம்மா?
ஆயா என்ன ஆயா?
நல்லா பேசுகிறா ஸ்ரீ.
நானா என்ன நானா?
என்னம்மா என்னம்மா என்னதும்மா? நாம்மா ஸ்ரீ பாப்பாம்மா. அம்மா நீங்கள் வாய்.
ஆஹா, நான் அந்த டயானா கேக்குது, உன் பேர் என்ன? ஸ்ரீ பாப்பா.
ஸ்ரீ பாப்பா.
என் பேர் என்ன தெரியுமா அப்படின்னு கேட்டா, என்னது டயானா என்ன சிரிக்கிறா அப்படியே.
டயானா போதும் பக்க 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 பக்கன்னு சிரிக்கிறது. அவங்க அப்பா டயானானதுக்கு நான் ஸ்ரீ பாப்பா, நீ டயானா.
அவ சொல்கிற அழகே வேறு.
இது கூட வந்து நல்லா காஞ்ச மிளகாய் போட்டுக்கணும். நம்ம கடைஞ்சி வச்சிருக்க கீரை
போட்டுரு போட்டுரு.
நம்ம ஆல்ரெடி கல் உப்பு போட்டு அரைச்சோம், இருந்தாலும் மறுபடியும் உப்பு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு.
கம்மியாக தான் இருக்குமாம்மா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சுப்பா கீரை.
நான் லலியே முடிஞ்சுதா?
அது என்ன சைடுஸா?
ஆமாம், ஃபஸ்ட்டு என் மாமனுக்கு, அப்புறம் எனக்கு.
ஐயோ ஐயோ, அடட
ஏய், நீ சாப்பிட்றது ஃபஸ்ட்டு.
அடட, நல்லா தான் ஆட்டின்னு வந்துக்கிற.
Lalitha, நீ சாப்பிடு Lalitha, ஃபஸ்ட்டு சாப்பாடு.
அவள் எப்போ ஃபஸ்ட்டு சாப்பிடுவ? எப்போ நேரம் தான் அவள் ஃபஸ்ட்டு சாப்பிடுவா. உனக்கு ஊட்டிட்டு தானே சாப்பிட்றா.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி வந்து புளிச்சக்கீரையும் சாம்பாரும் செஞ்சோம். புளிச்சக்கீரை கூட சாம்பார் ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் வந்து இந்த புளிச்சக்கீரையை தனியாக சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட். அது கூட மாங்காய் பழம் ஒன்று சாப்பிட்டு இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்குள்ளே சாப்பிட மீங்கிட்டா எப்படி?
ஐயோ, இது களி மாதிரி இருக்குது, அப்படியே மீந்துட்டு இருக்குது. நான் என்ன பண்ணுறது? அது மெல்லணுன்னே தோண மாட்டேங்குது.
இரு, லலிதா சாப்பிட்டு டேஸ்ட்டு பார்த்துடுவா உடனே.
சூப்பராக இருக்குது, காரம் இல்லை,
ஆ
நீ சாப்பிடு, ஆனால் சுட சாப்பாட்டில் ஒன்றும் நல்லாயிருக்கும்.
சைடிஷே தேவையில்லை தொட்டுக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு.
வா, நீ சாப்பிடலையாம்மா?
சாப்பிட்றேனே நான். நீ சாப்பிடு ஃபஸ்ட்டு. நீயும் லலிதாவா? நான் சாப்பிட்றேன், இதோ சாப்பிட்றேன்.
ம், சரி வா, நீயும் சாப்பிடுவா. அம்மாவுக்கு ஒரு கை குடுறி.
கொடுங்க, கை நீட்டுறேன்.
சாப்பிடுமா, எப்படி இருக்குது?
நல்லா அந்த புளிப்பு அந்த காரம் சூப்பராக இறங்கிடுது.
ம். ம். இறங்கிது.
இன்னும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறவங்களுக்கு அந்த வாய்க்கு அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா
ஆனா இவ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது சைடல்ல ஏன்?
ரொம்ப புளிப்பு நைனா, வாந்தி எது எடுத்தாலும் வாந்தி எடுத்துன்னு இருப்பா.
ம்.
மாத்திரை போட்டு தான் சாப்பிட்றா. அவளுக்குன்னு பார்த்து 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 செய்வேன்.
இந்த கீரை செஞ்சு கொடுக்கல. நம்ம கேட்ட கொஸ்டின் வேற, அவங்க சொல்ற கொஸ்டின் வேற. வாந்திக்கு இது செஞ்சு கொடுத்தா நல்லா இருக்கும், இது செஞ்சு கொடுக்கல.
ஏன் செய்து கொடுக்கலன்னா சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
ஆமாம், சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்.
சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நான் செஞ்சு தரல. மீதி எல்லா கீரையும் செஞ்சு கொடுத்தேன். கீரை வகை, காய் வகைங்க எல்லாமே செஞ்சேன். உங்களுக்கு தெரியாதுன்னா
ஆமாம், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எல்லாமே நீங்கள் பார்த்துருங்க.
உங்களுக்கு எல்லாமே தெரியும் நான் எப்படி பார்த்துக்கினேன், எப்படி அவளுக்கு செஞ்சு கொடுத்தேன்னு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டில் வந்து புளிச்சக்கீரை வந்து அம்மா நானும் சேர்ந்து செஞ்சோம். கிளர்ந்தையும் பார்த்தீங்க, வதக்குந்தையும் பார்த்தீங்க, அது எப்படி கடைஞ்சனும் பார்த்தீங்க, லாஸ்ட்டு தாளிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா சூப்பராக இருந்தது. ஸ்ரீவாணி இப்போ தூங்கிட்டா. இப்போ அவள் எழுந்து கோவிலாண்ட வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு டீ எடுத்துகிட்டு போவாங்க. அந்த அம்மா மேக்கப்லாம் பண்ணிக்கின்னு வெயிட் பண்ணி பாருங்க, அவங்க என்ன ட்ரெஸ்ஸில் இருக்க போகிறாங்கன்னு பாருங்க, அவங்க தலை ஹேர் ஸ்டைலில் எப்படி இருக்க போகுதுன்னு பாருங்க.
சூப்பராக இருக்கும்.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க, டக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற வீடியோ தொடர்ந்து உங்களுக்கு வரும்.
சரி, எனக்கு ஒரு வாய் குடுறி.
நெக்ஸ்ட் மாசமா இருக்கும்போது அம்மாவை புளிச்சு இரு, நெக்ஸ்ட் மாசமா இருக்கும்போது அம்மாவை எனக்கு புளிச்சக்கீரை செஞ்சு கொடுக்க சொல்லணும்.
ஏய் இரு.
அப்படி இல்லை இல்லை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
எல்லாமே செஞ்சு கொடுத்தாங்க.
அதனால தான் செய்து கொடுக்கல.
செய்யக்கூடாதுன்னு செஞ்சாலே செஞ்சு கொடுக்கணும். செய்யக்கூடாதுன்னு சொன்னா யார் சொந்து செய்யக்கூடாதுன்னு, யார் சொந்து செய்யக்கூடாதுன்னு, யார் சொந்து ஏதோ போனா போதுன்னு உங்களை
இந்த ஊற்றுவாங்க, கொடுக்கக்கூடாதுன்ட்டாங்க.
ஏய், சண்டை போட்டுக்காதீங்க, சண்டை போட்டுக்காதீங்க Lalitha.
வீட்டுல உக்கார வச்சுக்கிறேன். என் பொண்ணுக்கு சக்காலத்தி யாரா வந்துட்டீங்கன்னு பாவம் புண்ணியம் பார்த்து விட்டு வச்சுக்கிறேன்.
மரியாதையா
ஏதோ 60 கல்யாணம் ஆயிடுச்சேன்ட்டு.
என்னடி
என்னம்மா நாக்கு அந்த ஆட்டம் ஆடுது?
புளிப்பு இதெல்லாம் தடவிட்டா டேஸ்ட் ஆகுது. ஸ்ரீவாணி வேணாம் வேணாம் போதும்.
உணர் வாய் காட்டுங்க. ஏதோ என் பொண்ணுக்கு சக்காலத்தி யாரா இருக்கிறதுனால பாவம் புண்ணியம் பார்த்து வீட்டுல உக்கார வச்சுக்கிறேன்.
மரியாதையா எனக்கு மாப்பிள்ளைய பெற்று கொடு. அப்புறமா தான்
ஃபர்ஸ்ட் இருக்கிற மாப்பிள்ளைய வச்சுருந்து ரெண்டு பேரும் குப்பை கொட்டுங்க.
அந்த மாப்பிள்ளை தேவையில்லை. டோக்கல் மாப்பிள்ளையே போயிட்டாரு.
அவர் வேஸ்ட் ஆயிட்டாரா? சரி, வேஸ்ட் ஆயிட்டாரா? வாணாம்.
டோக்கல் மாப்பிள்ளை.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
ஓகே பாய்.
பாய்.
அக்கா, சரி, டீ ஆறிட்டு போதே, எத்தனை போய் கொடுப்போம்.
என்னண்ணா? ஆமா, ஸ்ரீவாணி பிஸ்கெட் எடுத்துக்கினா நான் டீ அது போய் காமிக்கிறேன்.
சரி, அப்படியே கோயிலை காமி Lalitha, அப்படியே கோயிலை காமி அப்படியே.
ஸ்ரீவாணி பிஸ்கெட் எடுத்துங்கண்ணா கூடியில. அந்த அண்ணனுங்க தான் கட்டுறாங்க. அண்ணா அப்படியே ஒரு ஹாய் சொல்லுங்கண்ணா.
பாய்.
இவங்க தான் கட்டுறாங்க கோவில்.
ஹாய்.
சரி, நீ ஹாய் சொல்லு மாமாக்கு. பிஸ்கெட் எடுத்துன்னு வந்து இருக்கா. வரட்டானா?
இல்லை இல்லை வரக்கியா.
வா நான் பிஸ்கெட் கொடுக்குறேன். வா வா வா. நீ குத்துட்டு மாமா அவங்க பிஸ்கெட். அண்ணா, இந்த பிஸ்கெட் சாப்பிடுவீங்களா? வேற எதுனா பிஸ்கெட் சாப்பிடுவீங்களா? கூட வண்டி அவளுக்கு போட்டு எடுத்துன்னு வந்து. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், டீ கொடுத்து முடிச்சாச்சு. அப்படியே கோவில் சுற்றி காட்டுறேன் இருங்க. இப்போதைக்கு வந்து நம்ம சாமி வந்து எங்கே வச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா அத்தி மரத்தில் வந்து செஞ்சு தான் வந்து அங்கே வச்சிருக்காங்க கோவில். அம்மா இங்கே வச்சிருக்காங்க.
இங்கதான் வச்சிருக்காங்க, அத்தி மரத்துல செஞ்சு வச்சிருக்காங்க. ஏன்னா போன ஞாயிற்றுக்கிழமை தான் மோல்டிங் போட்டாங்கல்லம்மா, ஞாயிற்றுக்கிழமை தான் மோல்டிங் போட்டாங்க, பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம்
இதாங்க நம்ம ஊர் கோவில். இதுதான் நம்ம ஊர் கோவில். ஃபுல்லாக கட்டிட்டு இருக்காங்க. ஏன்னா நிறைய பேர் எல்லாருமே கேட்டுருந்தீங்க, அக்கா என்ன கோவிலாண்ட ரீல்ஸே பண்றதில்ல, கோவிலாண்ட வீடியோவே பண்றதில்ல அப்படின்னீங்க. அதனால இதுதான் சஸ்பென்ஸ்னா இதுதான் கோவில் கட்டின்னு இருக்கிறதுனால தான் வந்து நம்மளால வீடியோ இங்கே பண்ண முடியல. நானே கொஞ்சம் கஷ்டம், இந்த வருஷம் ஜாத்திரை நடக்காதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா கோவில் கட்டிட்டு இருக்காங்கல்ல, அடுத்த வருஷம் சிறப்பாக கும்பாபிஷேகத்தோடு நடக்கும். அது ஒரு ஹாப்பி. கோவில் இருந்தாலும் அந்த அந்த ஊரில் ரொம்ப சந்தோஷம். அது வந்து அந்த கோவிலில் திருவிழா நடக்குது, சித்திரை மாதம், ஆடி மாதம். சடனாக எதனா வேண்டுதல்னா எல்லாரும் வேண்டுதல் பண்ணுவாங்க. அது அந்த மாதிரி வெளியே வந்து வெளியூர்லேருந்துலாம் வந்து நம்ம ஊரில் வந்து கோவிலுக்கு வந்து வேண்டுதல் செஞ்சுட்டு வந்து சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் வந்து கல்யாணம் ஆகி இந்த 6 வருஷத்துல 2-3 பேர் எனக்கு தெரிஞ்சு வந்து இங்கேயே ஆடு வெட்டி சாமி கும்பிட்டு போயிருக்காங்க. ஏன்னா இங்கே வேண்டி நடந்தது அப்படின்ட்டு. வழி இந்த சைடு இல்லைம்மா, இந்த சைடு வழி.
ஆமாம்மா.
ஆனால் பார்த்தீங்கன்னா நம்ம வீடு, நான் கோவில், அதுக்கப்புறம் ஒரு வீடு, அதுக்கப்புறம் ரெண்டாவது நம்ம வீடு. கோவிலுக்கு ரெண்டாவது வீடு நம்ம வீடு. செப்பல் போட்டுன்னு வரல, அதனால காலெல்லாம் கல்லெல்லாம் குத்துது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம ஊர் கோவில் கட்டிட்டு இருக்காங்க. இங்கே இப்போதான் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஏன்னா வந்து கோயில் கட்டாங்கன்னா மழைக்கு வந்து நல்லாயிருக்கும், யார் சாமி கும்பிட வந்தாலும். ஏன்னா நைட்டெல்லாம் தங்குனான்னா ஒரு ஒரு சிலர் நைட்டு தங்க மாட்டாங்க, காலையில் வந்து வேண்டுதல் செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு முன்னாடியே வரணும். ஆனால் இந்த வாட்டி வந்து நம்ம ஊர் கோவில் கட்டுறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாகவும் கட்ட போகிறாங்க. அப்புறம் அந்த அது பேர் என்னமா மேலே சொல்லுவாங்களே கோபுரம், அதெல்லாம் வந்து செம்மையாக இருக்க போகுது.
கோபுரம்.
எங்களால் முடிஞ்ச வரைக்கும் கோவில் கட்டி எல்லாமே எழுப்பிட்டோன்னு எங்களால் முடிஞ்ச வரைக்கும் நாங்களும் ஒரு வேண்டுதல் வச்சுருக்கோம். அந்த வேண்டுதல் நல்லபடியாக நிறைவேறிச்சிச்சுன்னா நாங்கள் செய்கிறோன்ட்டு. ஆனாலும் அது நிறைவேறினா தான் செய்யணும்னு இல்லை, அதுக்கு முன்னாடியே நாங்கள் செஞ்சுருவோம். அந்த வேண்டுதலும் நாங்கள் வேண்டியிருக்கோம்.
ஏம்மா இந்த கோயிலாண்ட தாம்மா கமலை நிறைய டிக்டாக் பண்ணது, ரீல்ஸ் பண்ணது.
எல்லாரும் வேண்டிங்க. ஆமாம், எங்களுக்கு கல்யாணம் ஆனதே இந்த கோவில் தான்.
இந்த கோயிலில் தான் உங்களுக்கு கல்யாணம் ஆனது.
அதான் ரொம்ப சக்தி வாய்ந்த அம்மா.
சத்திய உள்ள அம்மாம்மா.
இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்களும் வேண்டிங்க, நம்ம கோவில் வந்து சீக்கிரமா கட்டி முடிச்சிடணும்னு வேண்டிங்க. எங்களுக்கும் வருத்தமா இருக்கு, தூங்கி எழுந்தோம்னா நம்ம வீடு ரெண்டாவது வீடா, தூங்கி எழுந்தோம்னா வந்து அந்த அம்மாவை செவுத்துல படம் வரைஞ்சி வச்சிருப்பாங்க. அந்த படத்தை பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் மறு வேலை ஆரம்பிப்போம் நாங்கம்மா. அது மட்டும் இல்லாத சும்மா இப்படி போனனால எங்கன்னா வெளியே போனாலும் நம்ம கோவில் அந்த அம்மாவை தொட்டு கும்பிட்டு போவோம், சுத்தி பார்த்துட்டு போவோம், வந்து ஒரு திருநூறு குங்குமம் எடுத்து வச்சிருந்தா போவோம். இப்போ அதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸ்ரீவாணி பாப்பா வந்து விளையாட போறாங்க. ஸ்ரீவாணி பாப்பா தங்கச்சி வேணுமா தம்பி வேணுமா?
அக்கா வேணுமா? நீ தாண்டி அக்காவா போற.
வாயில் என்ன வச்சுன்னுக்குறல?
என்ன நான் வாயில ஆக்கட்டுங்க.
அதான்.
குத்துரு தங்கம். அம்மா உங்ககிட்ட பேச மாட்டேன், குத்துரு. சரி, அம்மா போட்டா அப்ப குத்துரு. இங்க பாருங்க, இந்த மாதிரி சொல்லி வாங்குங்க, குழந்தை கொடுத்துருவாங்க. அடிக்கிறது அதெல்லாம் ரொம்ப தப்பு. இப்போ வாயில இதை வச்சுட்டு இருந்தா, அந்த மணி ட்ரெஸ்ஸில் இருந்த மணி வச்சுட்டு இருந்தா, நான் கேட்டேன் கொடுக்கல, அம்மா அடிச்சிடுவேன்னா சொல்லக்கூடாது. அம்மா நான் போயிட்டானுன்னா கொடுத்துட்டா. அது குட் கேர்ள் பாப்பா.